அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்றதான் தற்போது அதிக அளவில் பரவி வரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. இது குறித்து நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா முழு விவரத்தையும் போடுங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்லையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்த ஒரு வதந்தி பார்த்தீங்கன்னா தற்போது அதிக அளவில் பரவி மக்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஆட்சிக்கே வராமல் அதுக்குள்ளே உங்க கட்சிக்குள்ள பிரச்சனையா அப்படின்னு சீமானை நம்பி இருக்கக்கூடிய நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. ஏன்னா கட்சிக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது பெரிதளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற காரணத்தினால தான் பதிமூணு ஆண்டு காலத்திற்கு பிறகு தற்போது தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி அப்படின்றது ஒரு மாபெரும் வெற்றியாகவே பார்க்கப்படுது. மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறினதிலிருந்தே திமுகக்கும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகக்கும் ஒரு பெரிய பீதி தான் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களும் சரி அரசியல் விமர்சகர்களும் சரி என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னா சீமானுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னும், இந்த மாற்றத்திற்கு பிறகு இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் எதிர்கட்சியாக கூட அமர்வாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க சூழலில் கட்சிக்குள்ள ஏதாவது ஒரு பிளவு ஏற்பட்டால் இது மக்களை பெரிதளவில் பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு நியூஸ் வந்ததுல இருந்தே மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அச்சத்துல இருந்துட்டு இருக்காங்க. மேலும் நம்மளுடைய வீடியோக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இது குறித்து பேச சொல்லி கேட்டிருக்காங்க. இதனுடைய ஒரு அப்டேட்டை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டிருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கட்சியே கிடையாது, குடும்பம் அப்படின்னு சீமான் சொல்லியதற்கு உதாரணமாக தான் அந்த கட்சி இருந்துட்டு இருக்கு. இந்த கட்சிக்குள்ள எந்த ஒரு பிளவுமே கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம அப்பா சொன்னால் எப்படி நம்ம கேட்போமோ அதே மாதிரி சீமான் சொல்ற எல்லா வார்த்தையுமே பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கேட்டு நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள எந்த ஒரு ஈகோவுமே இல்லாத ஒரு காரணம் தான் இந்த ஒரு கட்சி குடும்பம் போல இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரியான நியூஸ்களை நீங்க நம்ப வேணாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் நம்ம சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.